பாட்டா எழுதி இருந்தேன் ஓகே அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு அதன் ஆஹ் வாட்ட் ரைட் ரிலேஷன்ஷிப்ஸ் ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு ரூம் எவ்ளி மூவ் ஆகும் அப் அண்ட் டவுன் இன் இன்பெட்வீன் எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ பெல் தமிழ் வரணும் சோ அந்த வேர்ட் இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் தமிழ்ல அண்ட் தட்ஸ் அவுட் வாஸ் பாட் எஸ் சோ இப்படி ஒரு காம்போ செட் ஆறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதிருக்காரு நீங்க கம்போஸ் பண்ணிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு சோ இட்ஸ் வண்டர்ஃபுல் காம்பினேஷன் அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ருத்தி ஹாசனோட ஜர்னி ஃபிப்டின் இயர்ஸ் ஆஃப் ஜெர்னி தேவர் மகன்ல இருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா பிப்டீன் இயர்ஸ் ஓகே கரெக்டா ஓகே எனிவேஸ் ஆஹ் அண்ட் உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த

ஹே ஹே லோக்கி சப்படின்ற மாதிரி இது ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கு இண்டஸ்ட்ரிக்கே ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாரு தெரியல சீரியஸா சூப்பரா நடிக்கிறீங்க உங்களுடைய அவங்களுடைய ரொம்ப அழகா இருக்கு சீரியஸ்லி ட்ரோ ஹவு டிட் ஹேப்பன் சொல்லுங்க

பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும் ஐ மீன் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசிட்டு பண்ணிக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவல் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபில்மோகிராஃபிலே ஏதோ ஒன்று நல்ல விஷயம் ஏற்பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் வேறின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன் முதல் நாள் சாய்ங்காலமே நீங்க உங்க முடிவு சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்லை நான் சா எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு ரெடி பண்ணி சொல்லி தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே அதனால பெரிய தெரில அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா நீங்க நிறைய அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம

நெக்ஸ்ட் எனிதிங் அபௌட் தி மியூசிக் வீடியோ? ஆ போர்ட் தி சாங். சாங் சாங் பத்தி சுதி சாங் நல்லா இருந்துது. நல்லா இருந்துது. தேங்க் யூ சார். நீங்க வந்து அவங்க அப்பா வச்சு ஒரு டைரக்ட் பண்ணாலும் நடிப்பல நீங்க தான் சீனியர். இனிமேல் ஒரு ஹீரோவா நடிப்பாரா? அப்புறம் குறிப்பா ரொமான்ஸ் சீன்ல எல்லாம் டேக் வாங்குறீங்க? ஐ திங்க் அத அபர்டஸ்ட் இஸ் ஹி வான்ட்ஸ் டு ஆக்ட் அகைன் ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் ஆன் ஸ்கிரீன் லோகேஷ் ஹஸ் எ ரியல் பிரசன்ஸ் அண்ட்

நான் நினாத <laughs> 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 நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டெரெக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் டேரக்டர் கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொ பொ பொறுத்தளவுக்கு என்னோடய அது ஹோம் மாதிரி நான் அவங்ககிட்டேருந்து என்ன வந்தாலும் நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு டியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்குறோன்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு வரும்போது எனக்கு நோ சொல்கிறது லிட்டர்லி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்ல அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணம் அது காரணம் இவங்க உங்க டிவி மற்றபடி இது கன்யூ பண்ணும் கிடைக்கணும் அப்படிலாம் இல்லை முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்குது அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் ஆகியிருக்கேன் அதெல்லாம் முடிக்கலன்னா நினச்சா நல்லாயிருக்குன்றது நல்லா இருக்கு என்ன அசிப்பு வெயில் நான் வந்து ஐ ஹவ் बीन எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் ஃபார் ફિલ્મ 뮤직 ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் பத் இட்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே குரோ பிகாஸ் ஃபில்ம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் ஸோ பிக் இட்ஸ் ஸோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பெர்சென்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் அடைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அண்ட் ஆம் வெரி தேங்க்ஃபுல் டு ஆர்கேஎஃப்ஐ அண்ட் அப்பா பிகாஸ்

இந்த படத்துக்கு அவர் எப்படி எந்த சூழல்ல முடியும் இல்லை ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் செட்லையும் ஏதோ நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல்ட் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீ பி ஹீ லுக் குட் அவ்வளோ தான் அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேயே இருக்கான் டைரெக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வழி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளேயே நான் சோஷியல் மீடியாவில இல்லை நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நல்வெஸ்ஸாக தான் இருந்தது ஏன்னால் இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அந்த கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்து அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடி சிட்ட கேட்டேன் அஸ்டன் சிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதை எதிர்பார்த்து சரி ஓகே

இது உள்ள வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்னா எங்க போகும்போது அவங்க கூட போய் எழுதிட்டாங்க அதனாலதான் மற்றபடி நோ சொன்னதான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியல இப்போ ஒரு கேட்குறாரு பாருங்க ரஜினி சார் படம் நிமிஷத்தார் சார் அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்ட் நான் முடிச்சுட்டு இமீடியேட்டாக ஒரே மாதிரில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லாருக்குமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சுருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போகல பார்த்துக்கலாம் முதல்ல டேரெக்ஷன் படம் கேள்வி ஏதாவது இருக்கா ஏன்னா நீங்க தனியா ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு வீடியோ பார்த்து இப்ப போட்டாங்க முன்னாடி சோ ரெண்டு பேரும் மாறி பேசிட்டு இருந்தீங்க ஒரு இதை எடுத்துட்டு அதுல ஏதாவது நீங்க உங்க அப்பா கிட்ட பசுணும் கேள்வி மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்க நினைச்சிருக்கீங்களா

சார் எந்த பேஸ்ல நான் கேட்டே இருந்த நான் பயத்துல இருந்தே சொன்னாரு இல்ல அப்பா ரொம்ப ஹானஸ்டா ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹி ரியலி லைக்ட் இட் ஹி செட் தட் இட் வர்க்ஸ் கதைக்கு ஏத்த மாதிரி இட் ரியலி வர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா டிரான்ஸ்லேட் ஆகுது ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் ஹிம் மோர் இன் டீடைல் சார் டைரக்டரா டைரக்டரா உங்க மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க இப்போது நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க இதெல்லாம் சொல்லுவாங்களாம் இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் பர்ஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரல அதனால் அதை மட்டும் மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ள வந்ததுலேருந்தே அதை நான் பேனான்னு சொல்லி முடிவு வச்சிருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணுறதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அதனால் மட்டும் இந்த கேள்வி பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கத்துக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிறோம் நான் என்னோட ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடிஎம்னா ஒருத்த வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னென்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதுலாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் இருந்தேன் இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோடய ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னென்னு உங்களுக்கு தெரியும் நான் இது வரைக்கும் ரெட்ரோ சாங்ஸ் ஆகிட்டும் எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரிய தெரியாது அண்ட் சுற்றி வந்து இந்த சாங்ஸ் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்ககிட்ட அந்த பிளேலிஸ்ட்டெலாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்காங்க ஒரு நாற்பத்தொம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்ததுன்றது அவங்க பேரெல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல்